Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபியோடு தான் வந்திருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி நல்லாம்பட்டி கிரேவி தான் பார்க்க போகிறோம். இந்த நல்லாம்பட்டி கிரேவி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இன்றைக்கி வந்து நான் ஈரோடு ஸ்டைலில் நல்லாம்பட்டி கிரேவி செய்ய போகிறேன். கொங்கு நாட்டு ஸ்டைல். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது ரொம்ப சுலபம். அதுவும் இல்லாமல் பிகினர்ஸ் கூட சூப்பராக செஞ்சிடலாம். அதாவது ஃபஸ்ட்டு இப்போ தான் நான் குக் பண்ணுறேன், இன்றைக்கி வந்து அதை ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இது ஈஸியாக குக் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெசிபி வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு என்ன அப்படின்னா நம்ம யூஸ் பண்ண வேண்டியது நல்லெண்ணெய். ஸோ நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாம்பட்டி கிரேவி உங்களுக்கு அதே டேஸ்ட்டில் வரும். ஸோ நான் வந்து சமைச்சேன் இந்த மாதிரி டேஸ்ட்டில் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஸோ வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நான் ஒரு இருபது பல் பூண்டு, ஒன்றரை துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். நான் முக்கால் கிலோ நாட்டுக்கோழி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டை வந்து நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்தியே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நல்லா சூடானதுக்கப்புறம் நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நானூறு கிராம் வந்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணலை, நான் முழுசாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் தான் சேர்த்தணும் நல்லாம்பட்டி கிரேவிக்கு, அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போது அது வதங்குறக்குள்ளே ஒரு பொடி ரெடி பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு பட்டை, பெரிய நீல வாக்கில் இருக்கக்கூடிய பட்டையை நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி நாலு கிராம்பு, அவ்வளோதான். எல்லாமே ஒரு டீஸ்பூன், சின்ன டீஸ்பூன் நம்ம டீ தூள் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டீஸ்பூனில் இது நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு எட்டு வரமிளகாவை விதையெல்லாம் நீக்கிட்டு இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்திக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. உங்களுக்கு உங்களுக்கு லேயர் லேயராக கூட வெளியே வந்துருச்சு அந்த சின்ன வெங்காயம். அந்தளவுக்கு நல்லெண்ணெயிலே நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டை சேர்த்தணும். இப்போ பாருங்கள், ஒரு சட்டியில் நான் இதை சூடு பண்ணுறேன். நல்லா வந்து பொன்னிறமாக மாறினோடனே நம்ம எடுத்துகிட்டு இதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இந்த பவுட்ரு தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாம்பட்டி கிரேவிக்கே வந்து நல்ல டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. இப்போ பாருங்கள், இப்போது நாட்டுக்கோழியை நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு முக்கால் கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். அதை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெயிலேயே போட்டிருந்தா அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு கிடைக்காது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணும்போது அது வந்து நல்லா இருக்கும் உங்களுக்கு.
இந்த இஞ்சி பூண்டு விழுதோட நல்லா வந்து உங்களுக்கு மிங்கிள் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்துட்டு இப்போது இதை லிட் போட்டு நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த சிக்கன்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி விடும். நம்ம போனோடு சேர்த்திருக்கோம் இல்லையா நாட்டுக்கோழி, அதனால் நல்லா தண்ணி விட்டு வரும். இப்போ பாருங்கள், மசாலாலாம் படுற மாதிரி திருப்பி விட்டுட்டு ஒரு லிட் போட்டு நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மாதிரி வச்சுட்டேன். இதுலேயே உங்களுக்கு ஹாஃப் குக் ஆயிரும். நான் விசில் போட்டெல்லாம் நான் வைக்கலை, நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். இது வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு அப்படியே விட்டுறணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹாஃப் குக் ஆனதுக்கப்புறம் நான் அந்த பவுடரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அரைச்ச பவுடரை உங்களுக்கு இதுலேயே நல்லா குக் ஆயிரும். நீங்கள் வேணும் எனக்கு ரொம்ப ஸ்பீடாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மசாலாவை சேர்த்திட்டு கொஞ்சமாக நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வேகிற அளவுக்கு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது லிட் போட்டு நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படியே சிம்மில் விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா உங்களுக்கு எப்படி வந்து உங்களுக்கு நல்லா கம கமன்னு வாசனையோட உங்களுக்கு எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக ஒரு ஒரு மூணு டீஸ்பூன் பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் நான் ஆட் பண்ணுறேன். எப்பயுமே நம்ம தாளித்ததும் நல்லெண்ணெய் தான், ஆனால் அந்த குக் ஆகிறதுல உங்களுக்கு நல்லெண்ணெய் ஸ்மெல் கொஞ்சம் பாதி போயிடும் உங்களுக்கு. இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம ஒரு மூணு டீஸ்பூன் நம்ம வந்து ஆட் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா கம கமன்னு இருக்கும். இதையும் நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் அப்படியே வந்து ரெஸ்ட், அதாவது சிம்மில் வச்சு விட்டுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்து உங்களுக்கு கம கமன்ட்டு உங்களுக்கு எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இவ்வளோ நேரம்லாம் சிம்மில் வச்சு என்னால் குக் பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா அந்த பவுட்ரு போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் சிக்கனை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக பவுட்ரு போட்டுட்டு நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி வச்சிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், Nallampatti Chicken Gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி நல்லாம்பட்டி சின்ன சிக்கன் கிரேவி. நான் வந்து ரசம் வச்சு சாதம், அதுக்கப்புறம் தயிர். இன்றைக்கி லன்ச் வந்து இதுதான். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த காம்பினேஷனில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பிகினர்ஸ் கூட சூப்பராக செஞ்சிடலாம். ஸோ நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். சாப்பிட்டுட்டு பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் பாருங்கள். Erode style Nallampatti chicken gravy கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.